அறனூர் என்ற சிறிய ஊரில் பத்தாம் வகுப்பு படிக்கும் யாழினி அமைதியான புத்திசாலி பெண். ஆனால் அவள் உள்ளுக்குள் தாங்கிக் கொண்டிருந்தது ஒரு பயம். பள்ளிக்கு வரும்போதெல்லாம் இரண்டு இளைஞர்கள் அவளை தொந்தரவு செய்தார்கள். முதலில் சிரிப்பு, பிறகு மரியாதை இல்லாத வார்த்தைகள், தொடர்ந்து துரத்தல். யாழினி யாரிடமும் சொல்ல முடியாமல் திணறினாள். சொன்னா யாராவது என்னையே குற்றம் சொல்வாங்களோ என்ற பயம். ஆனால் ஒரு நாள் அவர்கள் பாதையை மறித்தபோது அவள் மனசு சொல்லியது, இது இப்போவே நிறுத்தணும். வீட்டுக்கு ஓடி வந்து அழுத யாழினியை பார்த்த அம்மா காரணம் கேட்டார். யாழினி அனைத்தையும் கூறினாள். அம்மா அவளது கையை பிடித்து, தவறு செய்பவர்கள்தான் வெட்கப்படணும், அதை சொல்லுற நாம் அல்ல என்று தைரியம் கொடுத்தார். அடுத்த நாள் அவர்கள் பள்ளி எச்எம்ஐ சந்தித்தனர். எச்எம் உடனே நடவடிக்கை எடுத்தார். அந்த இரண்டு இளைஞர்களும் கண்டிக்கப்பட்டார்கள். பெற்றோருடன் அழைத்து எச்சரிக்கப்பட்டார்கள். ஊரே இப்பிரச்சனையை கவனித்து பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் என்பதை உணர்ந்தது. ஒரு வாரம் கழித்து பள்ளி நிகழ்ச்சியில் யாழினி பேசிக் கொண்டிருந்தாள். Harassment எதிர்த்து பேசுறது தவறு இல்லை, மௌனம்தான் பெரிய ஆபத்து. ஒரு பெண் பேசினால் நூறு பெண்களுக்கு தைரியம் வரும். அவளது பேச்சு எல்லோரையும் சிந்திக்க வைத்தது. அந்த நாளிலிருந்து மாற்றம் ஏற்பட்டது. பெண்கள் பயமின்றி நடக்கத் தொடங்கினர். பாதுகாப்பு அதிகரித்தது. பெற்றோர்கள் மகளுக்கு எதுவும் நடந்தா உடனே சொல்லு என்று சொன்னார்கள். யாழினி சும்மா ஒரு மாணவி அல்ல, ஒரு ஊரின் கண்களைத் திறந்த தைரியமான குரல். நெறி தொல்லை செய்யும் செயலே தவறு, அதை மறைப்பதில் நியாயமில்லை. பேசுவது பலவீனம் அல்ல, பாதுகாப்புக்கான முதல் படி. ஒரு நபரின் தைரியம் ஒரு சமூகத்தையே மாற்ற முடியும்.